நீ அதை சொன்ன வாயை நீ என்ன எடுத்துட முடியுமா, இல்லை சரி பண்ணிட முடியுமா?
இல்லை, அதனால உங்களை நம்பி வந்துருக்கேன்.
நான் தான் சொல்லிட்டேனே, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் சொன்னதை மட்டும் கொண்டு வை,
சரி.
இந்த வீடு வீடு கட்ட எப்போ முடிச்சு கொடுப்பீங்க?
நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். வர்ற பௌர்ணமிக்கு உனக்கு நான் சொல்கிறேன், பௌர்ணமிக்கு நான் சொல்கிறேன்,
பௌர்ணமி.
பௌர்ணமிக்கு அப்பா கூப்பிட்டு வந்துடலாம்.
கூட்டிகிட்டு வந்துரு. கனியை மட்டும் கொண்டு போய் கட்டிடு, நான் பார்த்துட்டு உனக்கு ஒரு நல்ல முடிவை உனக்கு நான் சொல்லிடுறேன்.
சரி.
ரொம்ப அநியாயத்துக்கு இருக்குது சார் வீடு.
நான் தான் சொல்லிட்டேனே, எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துருமானே. என் இடத்துக்கு வந்துட்டு இல்லை, உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி சார். வண்டி நல்லா ரெண்டு வண்டி ஓட நிற்கும்.
நான் அதை பற்றி கவலையே படாதீன்ட்டு.
இது ஓடி ரொம்ப நாள் ஆகுது.
உனக்கு செய்வனே இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உனக்கு நல்ல வருமானம் வரணும், வண்டி ஓடணும், இதை விற்றுட்டு இன்னொரு வண்டி எடுத்து நல்லபடியாக வருமானத்தை விட்டு வீட்டை கட்டணும், குடும்பத்தில் சண்டை இல்லாமல் இருக்கணும். நான் சொன்னதை மட்டும் நீ செய், அத்தனையும் நான் பண்ணி தரேன். கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வாமானே. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சின்ன சின்ன குழப்பம், பிரச்சனை, எனக்கு பொருளாதாரத்தில் ஒரு பக்கம் பிரச்சனை, அது போக ஒன்று மாற்றணும். என்ன மாற்றணும்?
இடம் இடம் ஒன்று வியாபாரம் இருக்குதுங்க.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன், ஒன்று மாற்றணும். அதனால் அதை மாற்றிடலாமா? மாற்றிடலாம்ல, இப்போ விற்கணும் அதானே.
ஆமாங்க.
அதைத்தான் நானும் சொன்னேன், ஒன்று மாற்றணும், அதே மாதிரி ஒன்று என்ன பண்ணணும்?
விற்கிற பார்ட்டி வந்திருக்கிறாங்க, அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
இப்போ அதைத்தான் நான் சொன்னேன், ஒன்று மாற்றணும், உனக்கு நான் மாற்றி கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி, நீ நினச்சது போலயே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேமானே. சரியா? எனக்கு வெள்ளிக்கிழமைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வருவியா? நாளை மறுநாள் வாங்கிட்டு வா. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துருவேன். அதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடியும் திருச்செங்கோடு வச்சு எனக்கு எப்படியோ அந்த இடத்த மட்டும் விற்று கொடுத்தா சரி, எப்படியோ அந்த இடத்த விற்று கொடுத்தா சரி, அப்படி தானே? அதனால் நல்ல ரேட்டுக்கு விற்றாத்தே அதுலேருந்து நம்ம மேடேறி வர முடியும், அதானே? அதனால் கருப்பசாமி விற்று கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரியா? மொதல் கட்ட பேச்சுவார்த்தை அப்படின்னு போய் பார்த்தா வர ஒன்று ரெண்டு மூணு. சரிப்பா, சித்திரை வர்றதுக்குள்ளேயே வித்துடலாம். சரியா? மாசி முப்பது முடிஞ்சிடட்டும். பங்குனி பிறக்கும் போதே உனக்கு ஆளுக அதுக்கு நிறைய வந்துடும். நம்ம நினைக்கிற ரேட்டு உனக்கு நல்லபடியாக அமைச்சும் கொடுத்துட்றேன். எந்த வித குழப்பமே இல்லாமல் போ. நான் கருப்பசாமி வேலை செய்கிற இடத்துல நல்ல வருமானத்தை கொடுக்குறேன். நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதை விற்றும் கொடுத்துட்றேன். அதுக்கு விற்கிறதுக்கு இடைஞ்சல கொடுத்துக்கிட்டே இருக்கான் ஒருத்தன். அதனால் அதை மாற்றி அமைக்கணும். அதுக்கு தான் ஒரு மூணு மாதம் டைம். அதுக்குள்ளே உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா.
நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறேன். அதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டு இதை கொண்டு நீ இருக்கிற இடத்துல வச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்தது அத்தனையும் நடத்தி கொடுத்துறேன். மறுபடி வழக்கடி பார்த்ததில் coimbatore வச்சுப்பா. என்னோடய மகளுக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை, எனக்கு வேலை வெட்டியும் உனக்கு சரியான வழிக்கு அமையலை, அதனால் கருப்பசாமி எனக்கு நல்ல ஒரு வழியை காட்டணும். வேலை வெட்டியும் சரியான வழிக்கு அமையலை, அதனால் நோய் நொடி இல்லாமையும் சரி பண்ணி கொடுக்கணும். கிட்டவா இதை குடி. நாளையிலேருந்து எங்கே போகணும்?
சொல்லு சொல்லு.
நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போகணும். அதனால் கருப்பசாமி மூணு கனி கொடுத்துட்டு போகிறேன். சரியா? பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிடணும் மூணு நாளைக்கு டெய்லி காலையில் காலையில். இன்னையோட எல்லா பிரச்சனையும் வெளியேறியாச்சு. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் உன்னோட குடும்பத்துலேயும் பிரச்சனை கிடையாது. ஒரு நல்ல வேலை ஒன்று அமையணும். அதனால் வந்து என்ன கடை போடலாம்?
மரம்
அதனால் கடை போடலாமாண்ணே?
சரி, வீடு பக்கத்தாலே ஒரு இடம் மாதிரி இருக்குங்க, நம்ம போகலாம்.
சரியா? கண்டிப்பாக கடை போடலாம்.
சரி.
அதுக்குண்டான வழி அமைச்சு கொடுத்துறேன். உன்னி குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் என் சவுக்கு தான் பேசும். அதனால் உன்னி வீட்டுக்குள்ளே நீ நினச்சது எதுவும் கிடையாது. நாளையிலேருந்து எங்கே போவ? ஸ்கூலுக்கு போகணும். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருக்கேன். சரியா?
உடம்பு உடம்பு.
முத முதல்ல முடிச்சிடறேன். இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? இதை நீ வந்து நல்லபடியாக எனக்கு தொழில் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நீ நினச்சது போலயே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். போ. இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு வச்சு. உன்னை திருப்பி நீ போகிறியா பாப்பா, உனக்கு உடல்நிலையில் நல்லா இருக்கா இல்லையா, இப்படி வீட்டுக்குள்ளே எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. காலையில் கிளம்பி நீ சமைச்சு தாட்டி விட்டுறணும். சரியா? நான் கருப்பசாமி முழுசாக விளக்கி விட்டாச்சு. அதை பற்றி எதுவுமே இந்த காம்பவுண்டை தாண்டும் போதே மறந்துடணும். நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ வர்ற ஞாயிறு இல்லை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு இதே மாதிரி நாலு பேர் என்னை வந்து பார்த்துடணும். கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, நான் வந்து இப்போ ஃபேன்சி கடை வச்சுருக்கோம், எனக்கு நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும். அதே போல் கருப்பசாமி ஒரு இடத்த வந்து எனக்கு விற்று கொடுக்கணும், அதனால் நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்கணும். அதனால் இடைஞ்சலுக்கு ஒரு சிலதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் உனக்கு நல்ல ரேட்டுக்கு உனக்கு கருப்பசாமி விற்று கொடுத்தா போதுமா? வர்ற ஆடி முடியறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த ரேட்டுக்கு நான் கருப்பசாமி முடித்து கொடுத்துறேன். சரியா? அதே மாதிரி முடித்து கொடுத்தா எனக்கு வந்து வர்ற மக்களுக்கு கிடா வெட்டி அன்னதானம் போட்டணும். சரியா? முடித்து கொடுத்ததுக்கப்புறம் அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு வந்து இன்றைக்கே கொண்டுட்டு போய் இந்த இடத்துல கொண்டுட்டு போய் வைக்க முடியுமா?
விற்கிறதுக்கு.
இதை கொண்டு போய் வச்சிரு. அதே போல் வச்சுட்டு இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட கடையில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி பெருந்துறை வயிற்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என் மகனை எப்படியா ஒன்று நல்லபடியாக சரி பண்ணி என்னை கரை சேர்த்தி விட்டுறணும் கருப்பசாமி. அதானே வந்து கேட்டேன். அதனால் நல்லபடியாக நான் கரை சேர்த்தி விட்டுறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக உனக்கு உடல்நிலையில் நான் சரி பண்ணி கொடுத்துறேன். தவறாமல் நான் கொடுக்குற கனியை மட்டும் வாங்கிட்டு போய் அவனுக்கு சாப்பிட கொடு. கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அப்படியே படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு திருத்தி பழைய நிலைமைக்கு உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் அவனுக்கு சாப்பிட கொடுத்துரு. அதே போல் இன்னொரு இடைஞ்சல் எல்லாம் ஒரு சிலதெல்லாம் இருக்குது. அதனால் வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. சரியா? இன்னமும் மாற்ற ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி உனக்கு நல்லபடியாக உனக்கு சொன்னதை சரி பண்ணி கொடுத்து கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு கொடுத்துட்றேன் போ.
இடமெல்லாம் எழுபது பர்சன்ட் வருதுங்க. அப்புறம் முடியும்.
அதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பார், நீ நினச்சதை நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். சரியா? கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பொங்கலூர் வச்சுப்பா. பொங்கலூர் கருப்பசாமி. அப்படியாப்பா, சரி. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா. அதனால் முடிவு பண்ணி வச்சுட்டோமானே.
சரிங்க சார்.
சரியா?
சரி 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 சரி
எந்த நேரம் எது வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. எது? இந்த மாதம் தை முடிஞ்சதுக்கப்புறம் மாசி மாதத்தில் மூணாம் தேதிக்கு மேலே எது வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி சரி சரி.
எது நடந்தாலும் கருப்பசாமி என்ன கேட்காம எந்த முடிவு எடுத்துன்னு ஓடிடக்கூடாது. சரியா?
இல்லைங்க சார்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
அதே மாதிரி தை முப்பது முடிஞ்சு மாசி கடைசி ஆகிறதுக்குள்ளே இடத்துக்கும் ஒரு வழி பண்ணி விட்டுறேன்.
சரி சரி சார். இடம் நேற்று கூட ஒருத்தர் கேட்டிருங்க சார், இங்கே வரல.
சரியா? இல்லை, நான் தான் இந்த மாதம் இல்லை, அந்த மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். இதை வந்து எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கும்.
சரி சார்.
அதுக்கு உண்டானதை நான் கொடுத்துருக்கேன். நீ இதே எனக்கு நடத்தி கொடுத்து எனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி நமக்கு அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற கருப்பை உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி வச்சிரு.
சரி சரி, வீட்டில் வச்சுக்கலாங்க சார்.
ஆமாம், அதை வச்சிரு. இது ரெண்டு பேரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு.
சரி.
நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு கூட வந்துடுறேன்.
சாமி கால் ரொம்ப கனமாக இருக்குது.
அப்படியா? இதை பகுதி சாப்பிட்டு பகுதி நாளை காலையில் தேய்ச்சி குளிச்சிரு. அதெல்லாம் படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன்.
விழுந்து விழுந்து எழுந்திரிக்கிறாருங்க சாமி.
நான் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன், தைரியமாக போ. அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. நான் வந்து கம்பெனி வச்சுருக்கேன், எனக்கு நல்ல வழியாக கம்பெனி ஓடணும். அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு சொந்த பந்தத்தோடு ஒன்றா போய் எல்லாம் சேரணும். மறுபடியும் மறுபடியும் அதே தான் மனசு உறுத்திட்டுருக்கு, அப்படியே இல்லையா? அதனால் என்னோடய தாயோட போய் பேசணும், வரணும், எல்லாம் பார்க்கணும். அதை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் போய் காலைல விழுந்து. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா யாருக்கும் எந்த விண்ணமும் இல்லை, இல்லைன்னா பிரச்சனை தான். அதனால் இன்னும் ஒரு மூணு மாத காலம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். அதுக்குள்ளே உனக்கு தொழிலை நல்லா ஸ்டாண்டர்டு பண்ணி விட்டுறேன். அதே போல் ஒரு புது முயற்சி, அது புது வர ஒன்று வரும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறதுக்குண்டான வழி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன். அதனால் இதை பகுதி ஆளுக்கு பகுதி சாப்பிட்டு சரியா, இதை கொண்டுட்டு போய் உன்னோட தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். அப்படியா? எனக்கு வர்ற வெள்ளிக்கிழமை மணிக்கு வர்றியா? நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் எனக்கு வந்து பாரு. உனக்கு உண்டான ஒரு முடிவு பண்ணிடுறேன். எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடும். நான் கூடவே வரம்போ. அதுக்கு லோனுக்கு நான் கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடி திருச்செங்கோடு போயிடுச்சு. நான் வந்து லாரி டிரைவர்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, நம்ம நினச்சது போல் மகனுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலையா?
கொடுத்துட்டேன், பாதி கொடுத்துட்டேன், இன்னும் பாதி
பகுதி கொடுக்கணும். அதனால் பகுதி இன்னும் பகுதி கொடுக்கணுமா வேணாமா?
கொடுக்கணும் சார்.
கொடுக்கணும். சரி, போய் காலைல வந்துட்டு அதையும் பார்த்துட்டோம். அதே போல் கருப்பசாமி எந்த வித குழப்பமும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த பணத்தையும் கொடுக்க வச்சு உன்னை இருக்கிற இடமும் எதுவும் விற்கிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து, அதே போல் ஒரு பிரச்சனை வரண்டாமானா நான் என்னை கேட்காம போய் காப்பாற்றி விட்டுற மட்டும் கூடாது.
யாருங்க?
ஒரு பிரச்சனை வரேன், என்னை கேட்காம போய் காப்பாற்றி மட்டும் விட்டுறக்கூடாது.
சரிங்க. அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே போயிடுறேன்.
யாருக்கு?
யாருக்காக இருந்தாலும் எனக்கு தெரியாது.
உன்னை வந்து எல்லாமே எழுதி கொடுத்துட்டு நீ உன்னை வெளியேற்றுனது யாரு?
ஆவாத்தாங்க.
அவளுக்கு பிரச்சனை வரேன் வந்தால் என்னை கேட்காம நீ போய் எந்த ஹெல்ப்பும் பண்ணிடக்கூடாது.
சரி. இல்லை, போக மாட்டேங்க.
உன் மகன் கூப்பிட்றேன், இருக்கிறவன் கூப்பிட்றேன்னு போயிடக்கூடாது. சரியா? இன்னும் ஒரு மாசி மாதம் முப்பது முடியறதுக்குள்ளே அதுவும் உங்கள் அதுக்கு வரும். அதனால் எதுவுமே பட்டும் படாமல் போயிடும். நான் கருப்பசாமி எதுவாக இருந்தாலும் உன் காலடியை வந்து விலகிற அளவுக்கு சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் சொன்னால் உன்னோட காலடியை வந்து விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து, நீ உனக்கு உனக்கு தகுந்த அளவுக்கு வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து, நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு பசங்க எல்லாம் உன்னை தேடி வர மாதிரி அமைச்சா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றவா. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. என்னையோட எந்த வித குழப்பமும் இருக்காது. என்னை வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
வருமானம் தான் ஒன்றும் சரி.
நான் தான் இப்போ உனக்கு இப்போ தான் கொடுத்துருக்கேன், இன்றைக்கி தான் வருமானத்தை கொடுத்துருக்கேன். நாளையிலேருந்து நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கோ.